அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் ஆடி தபசு எந்த நாளில் வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி 18, வரலட்சுமி விரதம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த நாட்கள் அனைத்துமே அம்மனுக்குரிய நாட்களாக இருந்துட்டுருக்கு. ஆடி மாதத்தில் சிவனே அம்பிகைக்குள் தான் அடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதத்தில் அம்பிகையை பிரதானப்படுத்தியே அனைத்து திருவிழாக்களும் கொண்டாடப்பட்டு வருது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாளாக இருக்கக்கூடியது ஆடி தபசு. இந்த ஆடி தபசு நன்னாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாள் மட்டுமில்லாமல் சைவம் மற்றும் வைணவத்திற்கான ஒற்றுமையை விளக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிட்டு வருது. 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையன்று ஆடி தபசு. மீண்டும் ஒரு முறை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி 22ஆம் தேதி வியாழக்கிழமையன்று ஆடி தபசு. இந்த நன்னாளை பயன்படுத்தி அம்பிகையை வணங்கி அவளது அருளை பெறுவோம். இப்பதிவினை கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.